இஸ்ரேலிலிருந்து பணைய கைதியாக பிடித்து செல்லப்பட்ட இளைஞர் ஒருவரின் வீடியோவை வெளியிட்டுள்ளது ஹமாஸ். இது இஸ்ரேல் தரப்பில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
מה שאני עושה עכשיו, חופר את הקבר, הקבר שמיועד מבחינתי לי.
கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது ஹமாஸ். அப்போது சுமார் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் 200க்கும் அதிகமான இஸ்ரேலியர்களை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றது ஹமாஸ். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் தொடுத்து வரும் தாக்குதலில் சுமார் 60,000 பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே பணைய கைதிகளாக இருந்த பலரை ஹமாஸ் விடுவித்திருந்தது. இருப்பினும் இன்னும் 49 இஸ்ரேலியர்கள் ஹமாஸிடம் சிக்கிக் கொண்டு தவித்து வருகின்றனர். அவர்களில் ஒருவர்தான் எவியாத் டேவிட். 24 வயதான டேவிட் சுரங்கம் போன்ற பகுதியில் கையில் மண்வெட்டியுடன் பேசும் வீடியோ ஒன்றை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோவில் பேசும் டேவிட், நான் இப்போது என்னுடைய சவக்குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய உடல்நிலை மோசமாகிக் கொண்டே செல்கிறது. என்னுடைய சவக்குழியை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறேன். என்னை இங்குதான் அடக்கம் செய்ய போகிறார்கள். என்னுடைய குடும்பத்தோடு மீண்டும் இணைவதற்கான காலம் கரைந்து கொண்டிருக்கிறது என பேசியுள்ளார். இந்த வீடியோவில் மிகவும் மெலிந்த தேகத்துடன் காணப்படும் டேவிட் பேசுவதற்கே மிகவும் சிரமப்படுகிறார். இந்த வீடியோ இஸ்ரேல் மக்களை கொந்தளிக்க செய்துள்ளது. தனது மகனை வேண்டுமென்றே பட்டினி போடுகிறார்கள் ஹமாஸ் இயக்கத்தினர் என டேவிடின் பெற்றோர் கண்ணீர் மல்க குற்றம் சாட்டியுள்ளனர். டேவிடின் குடும்பத்தினருடன் தொலைபேசி வாயிலாக பேசிய இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸின் இந்த செயல் மனித குலத்திற்கே எதிரானது என விமர்சித்துள்ளார். இதனிடையே ஹமாஸிடம் பணைய கைதிகளாக இருப்பவர்களை உடனடியாக மீட்க வேண்டும் என இஸ்ரேல் மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.